ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க நான் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் லோ ப்ரைஸில் வீடு இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பிரத்யேகமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் வந்து நான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. ஸோ டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், எப்படி இருக்குன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா சரியா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்ச வீடுங்க. ஓகேங்களா? பதினாறரைக்கு ஐம்பத்தி ரெண்டே கால் அப்படிங்கிற சைட் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் லேண்டுங்க. அதில் வந்து உங்களுக்கு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சரியா ஒத்தக்கால் மண்டபம் இருக்குது. அந்த ஒத்தக்கால் மண்டபம் அந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்லேருந்து சரியா ஒரு ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? இங்கே வீடு சுற்றிலுமே வந்து சைட்டு பிளாட்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. செவன் டு எயிட் லேக்ஸ் வந்து பிளாட் ரேட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் கேட்டிங்க அப்படின்னா ஃபைனல் ப்ரைஸை தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸாக கேட்குறாரு. ஸோ இதுல இருந்து நெகோஷியபிளுக்கு வந்து ரொம்பவே சான்சஸ் கம்மி தாங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ரைஸில் நீங்கள் யாராவது வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடை ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடை பொறுத்த அளவுக்கு அவங்க ப்ரிஃபரபிள் பண்ணுறது லோன் போகாமல் ரெடி கேஷாக இருந்ததுன்னா தாராளமாக கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் யாராவது ரெடி கேஷில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து உடனே ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். லோன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க, நானே வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த வீடு பிடிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக லோன் பார்க்க அவைல் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு லீகல் பார்க்கறதுலேருந்து கடைசி டாக்குமெண்டேஷன் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணே ஒன்று தான், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு தாங்க இன்றைக்கி சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பதினாறரைக்கு ஐம்பத்தி ரெண்டே கால் அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க இன்றைக்கி சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீளமான சைட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரானே ஒத்தக்கால் மண்டபம் பஞ்சாயத்து அப்படிங்கிறனால சூயஸ் கனெக்ஷன் தனி கனெக்ஷன் வந்துருச்சுங்க. இபி பாக்ஸ் முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பதிச்ச ஒரு மெயின் டோர் வந்து நல்ல ஒரிஜினல் தேக்கில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுல ஒரு ஹால் வந்துருதுங்க. பத்துக்கு எட்டுல ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க. பத்துக்கு பத்துல ஒரு பெட்ரூமும் அதில் அட்டாச்சு டாய்லெட்டும் வந்துருதுங்க. ஸோ வீட்டில இருந்து வெளியே வந்து அப்படின்னீங்கன்னா இந்தியன் டைப் டாய்லெட்ல அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது போர்வெல் வந்து ஐநூத்தி இருபது அடியில் ஒரு போர்வெலும் தண்ணி தொட்டி வந்து நாலாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி கெப்பாசிட்டியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஜலமுறையில தான் இருக்குங்க, வாஸ்துப்படி பக்காவா இருக்கு. ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டியான என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சென்ட் லேண்டு கவர்மெண்ட் லேண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த வீடை வாங்கும் பட்சத்தில் தாராளமாக இந்த லேண்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. கீழே ஸ்டேர்ல இருந்து மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேலே பத்துக்கு பத்தில் செகண்ட் பெட்ரூமுங்க. அதில் வந்து முன்னாடி பத்துக்கு பதினாறில் ஒரு ஸ்டேர், அதாவது சாரி சிமெண்ட் ஷீட் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே நீங்கள் என்ட்ராகும் பட்சத்தில் ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டட் இது பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சுற்றிலுமே ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணலாங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எஸ்கே ஜீவன் என் கூட பேசுங்க. நேரில் வந்து பார்ப்போங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா லீகல் பார்க்குறதுலேருந்து லோன் வாங்குறதுலேருந்து எல்லா ஹெல்ப்பும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.